Hi friends, welcome to Ruba Kitchen. நம்ம கண்டினியூஸாக வந்து மாடி தோட்டத்தை பற்றி தான் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்ட் ஒன்னில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வந்துட்டு மாடி தோட்டத்திற்கு அமைக்கும் முன்னாடி ஸ்டாண்ட் அமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பார்ட் டூவில் என்னென்ன டூல்ஸ்லாம் தேவைப்படும்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் எந்த மாதிரி ஜாடிகள் அண்ட் க்ரோ பேக்லாம் வாங்கலாம், அப்படி எதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க தொட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸ் தான். இது வந்து இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் வளர்க்கணும்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா இந்த மாதிரி தொட்டி வாங்கிக்கலாம். இது டென் டு ஃபிஃப்டீன் ருபீஸ் தான் இருக்கும். இதோட லைஃப்னு பார்த்தீங்கன்னா வெயில் படாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால இது வந்து மோர் தென் ஃபைவ் இயர்ஸ் வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க தொட்டி பார்த்தீங்கன்னா இதுவுமே அதே சைஸ் தாங்க. ஆனால் ஷேப் மட்டும் வேறு மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து இன்டோரில் வைக்கும்போது அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ். இதோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ருபீஸ் வரும். இது வந்து அதோட கொஞ்சம் பெரிய சைஸு. இது வந்து ஐம்பது ரூபாய். சைஸ் வாரியாக பிளாஸ்டிக்கில் வந்துட்டு நிறைய ஷேப்ஸ் அண்டு சைஸில் இருக்குது. நம்மளுக்கு இதில் எந்த மாதிரி செடி வைக்க போகிறோமோ அது மாதிரி செலக்ட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்த்த பிளாஸ்டிக் ஜாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்டோருக்கு வந்து நல்லாவே சூட்டபுளாக இருக்கும். நம்ம வந்து காய்கறி தான் வளர்க்க போகிறோம், ரோஜா செடிகள் தான் வளர்க்க போகிறோம், பூச்செடிகள் தான் வளர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரோ பேக்ஸ் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி க்ரோ பேக்ஸ் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலர் வரத்து பார்த்தீங்கன்னா ஒன்றரைலேருந்து ரெண்டு வருஷம் வருங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ட்டு டுவெல். இது வந்துட்டு ரொம்ப நாள் வந்துட்டு நீடிக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி பேக்ஸ் வந்துட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு க்ரீன் கலரில் இருக்கும் இல்லையா, அது மாதிரி வாங்கிக்கணும். அது வந்து த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு உழைக்கும். ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் வரும். இந்த க்ரோ பேக் வந்து நாங்கள் எங்கே வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா அமேசானில் தான் வாங்கினோம். டுவெண்ட்டி பேக்ஸ் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். நாங்கள் வாங்கி வந்து ஒரு டூ இயர்ஸ் மேலேயே இருக்கும். ஒன்று ரெண்டு பேக் தான் டேமேஜ் ஆகிருக்கு. மற்றபடி எல்லா பேக்ஸுமே வந்துட்டு குவாலிட்டியாக நல்லாவே இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மண் தொட்டி தாங்க. இது எல்லா செடிக்குமே சூட் ஆகும். காஸ்ட் வைஸ் மட்டும் இது கொஞ்சம் அதிகம். இன்னொன்று வந்துட்டு இது கீழே போட்டால் உடச்சிக்கும். மற்றபடி இது வந்துட்டு ரொம்ப பெஸ்ட்டானதுன்னு பார்த்தீங்கன்னா மண் தொட்டி தான். நம்ம க்ரோ பேக்லேயோ பிளாஸ்டிக்லேயோ வைக்கும்போது ரெண்டு வேளையுமே வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். மண் தொட்டியில் வைக்கும்போது ஒரு வேளை மட்டும் தண்ணி ஊற்றினாலே போதும், ஏன்னா அது உறிஞ்சி வச்சுருக்கும். மற்றபடி செடி வந்துட்டு சீக்கிரம் வந்து ஹீட் ஆகாது, சூடாகாமல் இருக்கும். பிளாஸ்டிக்லேயோ க்ரோ பேக்லேயோ வைக்கும்போது செடி வந்து சீக்கிரம் வந்து சூடாயிட்டு இந்த மொட்டுகள்லாம் கருகிற ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். இதில் வந்துட்டு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வராது. தண்ணி வந்து ப்ராப்ளமாக இருக்க ஏரியாவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மண்ஜாடிகள் வந்து வச்சுக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒன் டைம் வந்து தண்ணி ஊற்றினாலே போதும், அடிக்கடி தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது.
பெரிய பெரிய குண்டு மல்லி செடிகளோ, ஜாதி மல்லி செடிகள், அப்புறம் மரங்கள் வளர்க்க போகிறோம், இல்லை செம்பருத்தி செடிகள்லாம் வளர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொட்டி வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹோல்சேல் பிளாஸ்டிக் கடையில் வந்துட்டு ரொம்ப கம்மியாகவே கிடைக்கும். ஒரு தொட்டி வந்துட்டு நூறுரூபாயில் வந்து கிடைக்கும். இது வந்து துணிலாம் அலசத்துக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அன்னக்கூடைன்னு சொல்லுவோம், அதுதான் இது. இது வந்து வாங்கி நம்ம ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம்னா ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே வருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நாங்கள் நூறுரூபான்னு தான் வாங்கினோம். உங்கள் ஏரியாவில் எங்கே கம்மியாக கிடைக்குதுன்னு நீங்கள் விசாரித்து வாங்கிக்கோங்க. நாங்கள் மரங்கள் தான் வளர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா, மரங்கள்னால் அதாவது பழம் கொடுக்கக்கூடிய மரங்கள், கொய்யா மரமோ மாதுளை மரம், சீத்தாப்பழ மரம், இது மாதிரிலாம் வளர்க்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி பக்கெட் வந்து வாங்கிக்கலாம். இது எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இரும்பு கடையெல்லாம் இருக்கு இல்லையா, பழைய பொருள்லாம் கிடைக்கும் இல்லையா இரும்பு கடை, அந்த கடையில் வந்துட்டு இதை வந்துட்டு ரொம்பவே ரேட் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் டேமேஜாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் வந்து கிடைக்கும், ரொம்ப நாள் வரும்.
இது வந்து நீட்டு வாக்கில் இருக்கிறதுனால மண் நிறையா பிடிக்கும். இன்னொன்று வந்துட்டு வேர்லாம் நல்லா விழறதுக்கு வசதியாக இருக்கும். இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம எந்த மாதிரி ஜாடிகள் அவாய்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்துட்டு சிமெண்ட் ஜாடிகளை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அது வந்து ஹீட் வந்துட்டு சீக்கிரமே வந்து செடி வந்து கருகி போயிடும். மற்றபடி நம்ம எல்லா ஜாடியுமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஜாடிகள் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி க்ரோ பேக்ஸோ இல்லைனா தொட்டிகளோ வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நம்ம தோட்டம் அமைக்கிறதுக்கு அதிகமாக செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி கம்மியான செலவில் கூட நம்ம சூப்பராக தோட்டம் அமைக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.